My channel. இப்போ வந்து சாயந்தரம் விவசாயத்துக்கு தண்ணி திறந்து விட்டாச்சு. பாருங்க, பம்பு செட்டில் தண்ணி ஓடிட்டுருக்குது. சும்மா அவரை பற்றி வீடியோ போடு போடு அப்படின்னு அவரை பற்றி பேசுறதுக்கு பெருமை ஒன்றும் இல்லை. இந்த குடும்பத்தை காட்டிட்டு வீடியோ போடுற வழக்கம் நம்மளுக்கு கிடையாது. நான் ஆல்ரெடி சொல்ல, மூஞ்சி காட்டி முதுகு காட்டி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லுவேன். சிந்திக்க வேண்டியது மக்கள் தான். அதாவது இந்த மாதிரி வீடியோ பாருங்கள். இது விவசாய அக்ரி, அதாவது தோட்டத்தில் வந்து எப்படியெல்லாம் விவசாயம் இருக்குது. விவசாயம் இல்லைன்னா இன்றைக்கி எதுவுமே கிடையாது. அதை விட்டு போட்டு இந்த சமையல் வீடியோ அது வீடியோ பேசுகிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. பாருங்கள், இந்த தண்ணி இப்படி ரொட்டேட் ஆகி அந்த தென்னை மரத்துக்கு போய் அங்கே வாழைக்கும்ப போய் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கேயும் இந்த தண்ணி ரொட்டேட் ஆகி இந்த கருவேப்பஞ்சலை செடி, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த டெக்கரேஷன் செடி அப்படி போயிட்டுருக்குது. அதான் இப்படியெல்லாம் வந்து விவசாயம் பண்ணோன்னு விவசாயம் பண்ண மாதிரி தென்னை இங்கே ஒரு தென்னை மரம், அந்த ஒரு தென்னை மரம், பூரா வாழை, தென்னை மரம், கருவேப்பந்தழை, கொய்யா இப்படி தான் இருக்குது. அந்த பக்கம் காலி இடத்துல வந்து இப்போது கொஞ்சம் வேலை இருக்குது. மழை வரக்கு வேண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். மழை வந்த கடைசியில் நான் போட்டு விடணும். இங்கே வந்து செம்பருத்தி செடி அப்படியே பார்த்தீங்கன்னா இப்படி போகுது. இப்படி போய் அந்த தோட்டத்துக்கு போகுது. அங்கே வந்து காலி இடமா தான் இருக்குது. அந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலி பாருங்க, செம்பருத்தி, எலுமிச்சம்பழ செடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பூச்செடி, இது ஒரு வகையான கொய்யா, இது ஒரு வகையான கொய்யா, இது ஒரு வகையான கொய்யா, இது ஒரு வகையான கொய்யா, ஒவ்வொரு அப்புறம் சப்போட்டா செடி, கருவேப்பந்தழை, இந்த மரம் இந்த மரம் தான் இருக்கிறது ஹைலைட்டு. இப்போ இந்த தண்ணி எப்படி போயிட்டுருக்குன்னு பாருங்க. மொத்தத்தில் அந்த பக்கம் காலி இடமா தான் இருக்குது, அப்படியே போயிட்டுருக்குது. இது வந்து அடைச்சிருக்கிறோம். காலையில் தான் ஓப்பன் பண்ணிவிடுவேன் இந்த பக்கம். பாருங்க, அந்த காலி இடத்துல தான் ஏதோ ஒன்று போட்டு விடுவானுங்க. அந்த தென்னை மரம் தான் இருக்குது. இப்போ வந்து மழை வர மோடம் இருக்குது. அதனால் இப்போ தண்ணி ஆஃப் பண்ணிடணும். போய் கொஞ்ச நேரத்துக்கு மழை வந்துச்சுன்னா தண்ணி ஆஃப் பண்ணிடுவோம். மொத்தத்தில் இன்றைக்கி இதுதான் வேலைங்க. அதை விட்டு போட்டு சமையல் வீடியோ அது வீடியோ போடுற வழக்கம் நம்மளுக்கு கிடையாது. குடும்பத்துக்காட்டி வீடியோ போட்டு ஒரு வீடியோன்னு கிடையாது. இது ஒரு பயனுள்ள வீடியோ. இது ஒரு அக்ரி சம்மந்தமான வீடியோ. மொத்தத்தில் இதாக இன்றைக்கி நடந்துட்டுருக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.